ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, கலங்காதே. ஏன் நீ இப்போது மனதிற்குள் குழம்பி தவிக்கிறாய்? ஒன்றை மட்டும் மறக்காதே. உன் தந்தையாகிய நான் என் அன்பு குழந்தையான உன்னோடு எப்போதும் இருப்பேன். என் பார்வை உன் மீது இருந்து கொண்டே இருக்கும். நான் உன்னை கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று பயம் கொள்ளாதே. உன் வாழ்க்கை இப்போது சரியான பாதையில் போய்க் கொண்டிருக்கிறது. என் செல்வமே, நீ பல நன்மைகள் செய்தாலும் சிறு தவறு செய்துவிட்டால் உன்னை முட்டாள் என பார்ப்பார்கள். அதை கேட்டு கலங்காதே, மனம் வருந்தாதே. உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு எப்போதும் துணையாக நான் இருக்கிறேன். பயப்படாதே. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையில் மங்களம் பொங்கும் நிகழ்வுகள் உனக்காக உருவாக்கப்பட்டு விட்டது. என் செல்லமே, என் பிள்ளையே, ஆணவத்தால் பலர் ஆடுகிறார்கள் என்று நீ பயம் கொள்கிறார். பலர் தங்களை அறியாமலே தவறு செய்து விடுகிறார்கள். நான் என்ற உணர்வு ஆணவத்தை தருகிறது. எல்லாவற்றையும் என் அன்பு பிள்ளையான நீ என்னிடம் ஒப்படைத்துவிடு. எதையும் நான் செய்வதில்லை, எல்லாம் என் அப்பாவின் செயல்பாட்டிலே நடக்கிறது என்று என்னிடம் விடு. உன்னுடையது என்று நீ நினைக்கும் போது அதையெல்லாம் காக்க போராடுவாய். அது என்னுடையது என என்னிடம் விடும்போது அதை பற்றிய கவலைகள் உனக்கு வராது. உன் உடல் பிணி தீரும், உள்ளம் கடைந்தேறும். உன்னை புரிந்து கொள்ளும் உறவுகள் நீ படும் கஷ்டங்களை நினைத்து பார்த்து அதை கடந்து வந்ததை நினைத்து ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் தந்தையாகிய நான் உன்னை வாழ வைப்பேன். உன்னோடு நான் இருந்ததை அவர்கள் உணரும் வேளையில் உனக்குள் நான் எனும் அகங்காரம் எழாமல் பார்த்து கொள்வாய். உனக்கு எந்த தீங்கும் நேராது. என் செல்ல பிள்ளையான நீ என் பாதுகாப்பில் உள்ளாய். அதனால் கலங்காதே. உன் ஆன்மா தூய்மையடைந்து அதனை உன் உடலும் உள்ளமும் உணரும் காலம் வரப்போகிறது. என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். என் செல்லமே, ஒருவருக்கு கூட என் செல்ல பிள்ளையான நீ துன்பம் நினைத்ததில்லை. ஆனால் உனக்கொரு துன்பம் வருகிறது. நீ முன் செய்த கர்ம வினையின் தாக்கம் சில நேரம் கூடுதலாக இருக்கும். ஆனால் இது போன்ற நேரங்களில்தான் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். சிலவற்றிற்கு பொறுமையாக இருப்பது கூட தீர்வாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இரு, எதிர்வினை ஆற்றாதே. விரைவில் எல்லாம் சரியாகும். உன் தந்தையாகிய நான் அனைத்தையும் சரி செய்து கொடுப்பேன். என் பிள்ளையே, பொறுமையை கடைபிடி, நம்பிக்கையை இழக்காதே.
என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தொடர்வது உன்னுடைய கைகளில்தான் உள்ளது. மகிழ்ச்சியாகத்தானே இருக்கிறோம் என்று எண்ணி உன் குடும்ப உறுப்பினரிடம் அல்லது மற்றவரிடம் அவரது குறையை பற்றி நீ பேச முயற்சி செய்து அதனை சரி செய்ய முயலாதே. பின்பு அதனாலே நீ வேதனையடைவாய், உன் மகிழ்ச்சியை இழப்பாய். அவரவர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலமே குறையை சரி செய்து கொள்ள முடியும். நீ உன்னுடைய உற்ற தோழனாக மௌனத்தை வைத்துக்கொள். மௌனமும் பொறுமையுமே உன்னுடைய மகிழ்ச்சியை அதிகப்படுத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் நன்மைகள் வந்து சேரப்போகிறது. உனக்கு என்ன வேண்டுமோ அதை பார்த்து பார்த்து செய்ய உன் சாயப்பா நான் இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ நம் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும், யார் நமக்கு உதவுவார் என்று பயம் கொள்ளாதே. இத்தனை நாட்களாக என் பிள்ளையை அன்பாக பாதுகாத்த எனக்கு இன்னும் சில காலம் பாதுகாக்க தெரியாதா? பயப்படாதே. எப்போதும் உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மனம் தளராதே, சோர்வடையாதே, நம்பிக்கையை இழக்காதே. திடமான மனதோடு இரு. உன் காயங்களை நானாற்றி என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையை வசந்தமாக மாற்றிக் கொடுப்பேன். என் குழந்தையே, உன் வாழ்வு மாறும், சீராகும், செழிப்பாக இருக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து நீ விரும்பியபடி, நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையை நான் உருவாக்கி கொடுக்கப் போகிறேன். இனிமேல் அடுத்து நம் வாழ்வில் என்ன நடக்கும் என்ற பயமில்லாமல் உன் மனச்சுமைகளையும் வலிகளையும் கஷ்டங்களையும் உன் தந்தையாகிய என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. காலதாமதமானாலும் என் பிள்ளைக்கு தரமான வாழ்க்கையை நான் உருவாக்கி கொடுப்பேன். நீ வெற்றி பெறுவாய், இன்பம் பொங்க வாழ்வாய். உன்னோடு நான் எப்போதும் இருப்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.